Hello friends, welcome to my channel. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நியூ இயர் 2025இல் நம்ம கேசரி செய்ய போகிறேன் சாமிக்கு. அதில் மேங்கோ கேசரி செய்யலான்னு மேங்கோவை பொடி பொடியாக எனக்கு ரெண்டு கிடச்சிச்சு, அதை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். அதில் முந்திரியை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நெய்யில் முந்திரியை போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. பாருங்கள், முந்திரியை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதில் இருக்கிற நெய்யில் சிம்மில் வச்சுட்டு ரவையை வறுத்துக்கலாம். கலர் மாறாமல் வாசத்தோடு வறுக்கணும். பாருங்கள், நெய் ஊற்றி ரவையும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர், ஒரு கால் டம்ளர் கூட எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம் கண்டிப்பாக. அப்போ தான் நல்லாயிருக்கும் பதம் கேசரிக்கு. இப்போ தண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் லெமன் கலர் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், கட்டிப்படாத அளவுக்கு. பாருங்கள், ரவை நல்லா வெந்திருக்கு. இப்போ ஏலக்காய் 3 ஏலக்காயை நுணுக்கி போட்டுக்கிறேன். எப்பயுமே கேசரி செய்யலை சிம்மில் ரொம்ப நேரம் போட்டு நல்லா செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும், ரவை வெந்திருக்கும். இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா மணல் மணலாக தனியாக ரவை தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு வறுத்து சிம்மில் போட்டே செய்யணும். இப்போ வந்து நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஜீனியை போட்டுடலாம். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கூடுதல் வேணால் ஒரு அரை டம்ளர் போட்டுக்கலாம் எக்ஸ்ட்ரா. பாருங்கள், ஜீனி நல்லா மெல்ட் ஆயிடுச்சு, தெரியுதா? ரவை எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள், வெந்து. இப்போ கொஞ்சமாக நம்ம நெய் விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக விடலாம் இன்னும் கொஞ்சம் நெய். எந்த அளவுக்கு விடுறோமோ நம்ம செய்கிற பதத்தில் தாங்க கேசரியோட ருசியே இருக்குது. இப்போ பாருங்கள், ஜீனியோட நல்லா செட்டாகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்மளோட ஸ்பெஷல் மாம்பழத்தை போட்டுடலாம் அதில். இப்போ நல்லா கிண்டிட்டு இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம் நம்ம. மறுபடியும் பாருங்கள், கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன். இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை போட்டு கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சுருக்கலாம். பாருங்கள், இவ்வளோ நேரம் ஆகியும் அழுத்தமாக ஆகக்கூடாது கேசரி. இப்படி எடுத்து போட்டால் இந்த பதத்துக்கு இருக்கணும், அப்போ தாங்க சூப்பராக இருக்கும். இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை.
நீங்களும் இது மாதிரி பிடிச்சா செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக. ஆனால் எனக்கு இந்த சீசனுக்கு மாம்பழமே கிடைக்கலங்க. ஆனாலும் 2 பழம் கிடச்சிச்சு எங்கள் ஊர்லேருந்து. அதனால் அதை வச்சு நான் செஞ்சிட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள் மாம்பழ கேசரி. இப்போ நம்ம சாமி கிட்டக்க வச்சு சாமி கும்பிடலாம்.
பாருங்கள், எல்லாம் பண்ணி வீட்டில் சாமிக்கு பூஜை
விரதம் இருக்கிறதுனால முருகரை கீழே வச்சு தனியாக முருகருக்கு விளக்கேற்றி பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த மாம்பழ கேசரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy new year. Thank you.